ஹலோ, வாங்க சாப்பாடு ரெடி. வியாழக்கிழமை இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடுங்க. சுட சுட வடித்த சாப்பாடு. பாவக்காய் மிளகு அரைச்சதுங்க. பாவக்காய். பாவக்காய் எங்கள் வீட்டில் 2-3 பேருக்கு பிடிக்காதுங்களா, கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் நம்ம எடுத்துக்கலாமல்ல, அதனால தான் சக்கரம் சக்கரமாக சூப்பராக அரிஞ்சு போட்டாச்சுங்க. கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், தயிர்,
ரசம்.
ரசம். தம்பி ரெண்டு பேருக்கு பீட்ரூட் சாப்பாடுங்க. நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு டைம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு போயிடலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸு பாட்டிலாம் எடுத்து வச்சாச்சுங்க. பாய்ங்க, வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு பாரதியார் பிறந்த நாளுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நீங்கள் வருஷக்குட்டிக்கு பாருங்க, மீசை
சின்னதாக வரைகிறதாமாங்கம்மா.
சின்னதாக வரையுதுங்களாம்மா. சாப்பிட்றப்ப வாய்க்குள்ளே போயிருமா. தொடச்சிக்கும் குட்டியே. இந்த பக்கம் பார்க்கலாம். பெருசாக தனியாக குட்டி டீ சாமி. வரைஞ்சாச்சு. மருந்தடிச்சிட்டு இருந்தாங்க, இங்கே வந்து சொல்கிறதுக்கு வந்தாச்சு. சரி பாய்ங்க, வேன் வந்துரு. வா குட்டி. அப்பச்சிக்கு சிரிப்பை பாருங்க, வேனுக்கு மீசை வேற வந்து. பாய் அப்ச்சி, வாங்க வாங்க, என்ன ஜாலி. வரைக்கும் வந்தாச்சுங்க. உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு போறக்கு.
Good morning everyone. My name is Tanya Preetha. Studying grade 1. காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், களை வளர்ப்போம், கொல்ல உலை வளர்ப்போம்.
காவியம் செய்வோம், கலை வளர்ப்போம், உலை வளர்ப்போம், காடு செய்வோம், அனைத்தும் வந்து செய்வோம்.
களை உலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம், உலகத்தில் அனைத்தும் வந்து செய்வோம். நன்றி.
வணக்கம்.
ஐயோ அறிவு.
நல்ல காடு வளர்ப்போம், அப்புறம் கலை வளர்ப்போம், வந்து செய்வோம், ஓவியம் செய்வோம், வந்து செய்வோம்,
ஓவியம். நல்ல ஊசிகள் உலகத்தொழில்
அனைத்தும் வந்து செய்வோம். நன்றி. Thank you.
ரெண்டும் ஒன்று தாண்டி மயிலு.
குட்டி பாய். தங்க இது பாய். பாய் சொல்லியாச்சுங்க. நாங்களும் நீ கிளம்பியாச்சுங்க.